தண்ணீர் என்பது மானுட தேவை மட்டுமல்ல, அது உலக உயிர்களின் உயிர் தேவை. அதனால் தான் ஒவ்வொரு துளியும் உயிர் துளி, பல் உயிர்க்கும் பகிர்ந்தளி, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகள். நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை என்று நமது முன்னவன் மறையோன் வள்ளுவப் பெருமகனார் அருளிய மறைமொழிக்கேற்ப நீரின்றி அமையாது உலகு, அதை நினைவில் நிறுத்தி பழகு என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ் இளம் தலைமுறைகளை, என்னரும் தம்பி தங்கைகளை, இந்த நிலத்தை, வளத்தை, நாட்டை, மக்களை பாதுகாக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு கரிகாலன் கால்பதித்த மண்ணிலே நின்று அவன் பேரன் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன், தண்ணீர் என்றால் என்ன என்று.